ஒரு எட்டு மணி நேரம் ஆணும் பெண்ணும் சிறுநீர் கழிப்பதற்கு கூட செல்ல முடியாத இயற்கை உபாதைகள் ஏற்பட்டால் அதற்கு எங்கிருந்து எங்கே போவது? அதற்கான ஏற்பாடுகள் இருக்கின்றனவா? இப்படி எல்லாவற்றையும் சகித்துக் கொண்டு உங்களுக்காக நிற்பார்கள். நான் இந்த கோலங்களை எல்லாம் தொலைக்காட்சியில் வீட்டில் இருந்தபடிதான் பார்க்கிறேன். ரெண்டரை மணிக்கு நீங்கள் வந்து மைக்கை பிடிக்கிறீர்கள். என்ன பேசினீர்கள்? மூன்று நிமிடம் பேசினீர்கள். இந்த மூன்று நிமிடம் பேசுவதற்கு இவ்வளவு பெரிய ஏற்பாடு, இவ்வளவு பெரிய கூட்டம். அந்த காலத்தில் அண்ணா அவர்கள் வந்தால் மூங்கில் சவுக்கு ஆகியவற்றில் ஒரு நாலு சவுக்கை ஒன்றாக படுக்க போட்டு அதன் மீது ஒரு துணியை விரித்து ஒரு மைக்கை வைத்திருப்பான். அதில் வந்து மணிக்கணக்கில் மக்கள் அத்தனை பேரும் அவருடைய கருத்தியலை கொண்டு போய் சேர்க்கிற பொழுது அதில் அப்படியே ஈடுபட்டு கேட்கக்கூடிய காலம் இருந்தது. ஆனால் இங்கே நீங்கள் இதற்காக மனித உழைப்பு எவ்வளவு, பணம் எவ்வளவு?